நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கப்பட்டவங்க என்னத்தையாவது செய்ய போவ, இல்லாதவங்களுக்கு அதுவே பிரச்சனையா போகுது. அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு இல்ல. அண்ணன் தம்பிங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு எங்க அக்கா தங்கச்சியை துண்டா வெட்டி விட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு தான் பெரியவங்க இந்த சீர்சனத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த தாய்மாமன் சீரு. அதையும் நம்ம ஆளுங்க தாய்மாமன் சீச வந்து வாராண்டி அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டின்னு பாட்டாவே பாடிவிட்டாங்க. இருக்கிறவங்க எல்லாம் டிராக்டர்ல கொண்டு வர்றேன், லாரியில கொண்டு வர்றேன், ட்ரெயின்ல கொண்டு வர்றேன்னு சீதனத்தை கொண்டு வந்து அதை வாட்ஸ்அப்ல போட, ஸ்டேட்டஸ்ல போட, ஃபேஸ்புக்ல போட, அது அப்புறம் நியூஸ்ல போட, இப்ப இல்லாதவங்களுக்கு பிரச்சனையாயிருது. அக்கா தங்கச்சிங்க அண்ணன் கஷ்டப்பட்டா என்ன படாட்டி என்ன செய்யட்டுமே எனக்கு அப்படின்னு சவடாலா சொல்லிவிடுதுங்க. ஆம்பளைகளும் பாவம் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்னு கூட பிறந்த பாவத்துக்கு இதுகளையும் விட முடியாம பொண்டாட்டிக்கிட்டையும் குத்துப்பட்டுக்கிட்டு எதையோ ஒண்ணு செஞ்சு விட்டு அப்புறம் மாட்டிக்குதுங்க. என்ன சங்கதினா, நேத்து திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளிப்பட்டுங்கிற ஊர்ல ஒரு அம்மாவுக்கு அவங்க வீட்டுக்காரரும் தவறிட்டாராம். அவங்க தம்பி என்ன பண்ணிருக்கிறாரு, போன வருஷம் அக்கா அம்மாவை வயசுக்கு வரவும் சீர் வைக்கவும் இது அவருக்கு முடிஞ்சது பூவு பழம் தேங்காய் துணிமணி எல்லாம் ஒரு ஏழு எட்டு தட்டு கொண்டு வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மொய்யும் வச்சிருக்கா. அப்படி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. இதுக்கிடையில தம்பி பொண்டாட்டி ஊரெல்லாம் போய் ஐயோ ஏன் புருஷன் அக்கா வீட்டுக்கு இப்படி சீர்சனத்தை செஞ்சு விட்டானே, என் குடும்பம் இன்னைக்கு பஞ்சத்துல பட்டினியில கிடக்குதேன்னு சொல்ல அக்கா கறிக்கு ரோசம் வரும்ல. அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு பொம்பளைகளை கூட்டிட்டு போய் செஞ்சதெல்லாம் திருப்பி செஞ்சுட்டு இந்தாடி உன் மொய்யின்னு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மொய்யையும் வச்சுட்டு திருப்பி வந்துற. இது இன்னைக்கு நியூஸா போச்சு. சரி விடுங்க, நீர் அடிச்சு நீர் விலக போதா என்ன, அதெல்லாம் நாளைக்கு அக்கா தம்பி எல்லாம் கூடிக்குவாங்க, சந்தோஷமா இருக்கட்டும். இப்ப நான் முதல்ல சொன்னதை நினைச்சு பாருங்க, இருக்கப்பட்டவங்க என்னத்தையாவது செய்ய போவ, இல்லாதவங்களுக்கு சிக்கல் ஆகுதா இல்லையா?